நீர் ஒரு userexperience வடிவமைப்பாளரா? அப்படியானால் நீங்கள் ஒரு ஆசிரியராகவும் இருத்தல் வேண்டும். இதோ ஏன் என்பதற்கு விளக்கம். எந்த ஒரு பயனர் அனுபவமும் ஒரு போராட்டமே. வடிவமைப்பாளர் பயனரை புதிய, சிறந்த, வேகமான, சக்தி வாய்ந்த அனுபவத்திற்கு இழுக்க பார்க்கிறார். பயனரோ சோம்பேறியாகவோ மந்தமாகவோ நேரமின்றியோ இருப்பதனால் தனது ஆறுதல் மண்டலத்திலேயே இருக்க விரும்புகிறார். இதே சிக்கலைத்தான் ஒரு ஆசிரியரும் தன் மாணவர்களுடன் எதிர்கொள்கிறார். ஆசிரியர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு பழக்கமுள்ள சூழலை அறிமுகப்படுத்தி புதியதை கொணர்வதற்கு முன் மாணவர்களை ஆசுவாசப்படுத்துகிறார். வடிவமைப்பாளர் என்ன செய்ய வேண்டும்? இது பழையதேதான், மாற்றம் ஒன்றுமில்லை, இது பழையதேதான் என்று பயனரை உறுதிப்படுத்த வேண்டும். பயனர் அவர்களுக்கு பழக்கமில்லாத இடத்திலும் மன நிறைவு அடையும் போது புதிய எதிர்கொள்ளாத வடிவமைப்புகளை அறிமுகப்படுத்துங்கள். முதலில் ஈர்க்கவும், பின்னர் கற்பிக்கவும்.